SOP என்று சொல்லப்படுகிற ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர்.
ஆமாம்.
அது ஒரு கூட்டம் நடப்பது என்றால் அது எப்படி நடத்தப்பட வேண்டும், எது மாதிரியான ஒழுங்குகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பது போன்ற அடிப்படை காரணங்களை மையமாக வைத்து ஆய்வு நடத்துவதற்கான ஒரு தெளிவை தேடுவதற்கு அந்த வழக்கு வைக்கப்பட்டது. அந்த வழக்கை வைத்தவர் திமுகவை சார்ந்தவர் என்று சொல்வது குறித்தெல்லாம் நமக்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. யாரோ ஒருவர், தினேஷா யாரோ ஒருவர் அங்கே ஒரு வழக்கை வைத்திருக்கிறார். ஆனால் வைத்த வழக்கு என்பது இதுதான். நீங்கள் SOP பற்றி தான் வழக்கு வைத்திருக்கிறார். அந்த இடத்தில் மிக முக்கியமாக உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிற கேள்விகள் ஆழ்ந்த பரிசீலனைக்குரியது.